பாக்கெட்ல வச்சுட்டு இருந்தா மாத்திரம் அது வந்து அந்த இது வராது. இங்க அடி நாபில இருந்து வரணும். தவாகாவுக்கு போய் சேர்றாரு. சேர்றப்ப எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் வச்சு வணங்கினானா இவரு? மீண்டும் சொல்றேன், செங்கோட்டை மாங்கோட்டை இதெல்லாம் வேலைக்காகாது. அதிமுக என்கின்ற அந்த கோட்டை தான் என்றைக்குமே நிரந்தரம்.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு கோவிந்தராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
sengottaiyan அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு தற்போது தவெகவில் வந்து இணைந்திருக்கார். வேற ஏதாவது ரிபல் பண்ணுவாரா அப்படின்னு யோசிக்கும் போது தவெகவில் இணைந்திருக்கார். ஸோ அவருடைய 50 வருட காலம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது தவெகவுக்கு ஒரு பெரிய பலம். ஆனா அதிமுகவுக்கு அது பலவீனமா அப்படின்னு பார்த்தா ஒரு சின்ன கிராக் ஏற்பட்டுக்குன்னு எடுத்திருக்கலாமா? ஏன்னா பல தலைவர்கள் அதை விட்டு போயிருக்காங்க அப்படின்றப்போ ஒரு ஆள்கிட்டேருந்து பெரிய ரிஃப்ளெக்ஷன் வராட்டியும் ஸ்பிளிட் அப் நிறைய இருக்கு அப்படின்ற இதுல வந்து ஒரு எலெக்ஷன்ல அது ரிஃப்ளெக்ஷனா மாறும்னு நினைக்கிறீங்களா?
அது செங்கோட்டை மாங்கோட்டை இதெல்லாம் வேலைக்காகாது. அதிமுக கோட்டை தான் என்றைக்கு நிரந்தரம். மீண்டும் சொல்றேன், செங்கோட்டை மாங்கோட்டை இதெல்லாம் வேலைக்காகாது. அதிமுக என்கின்ற அந்த கோட்டை தான் என்றைக்குமே நிரந்தரம். அதனால இது வந்து விஜய் கட்சியில போய் சேர்ந்திருக்காரு, அது அவருடைய விருப்பம். என்னைக்குமே ஒரு அரசியல்வாதின்றவங்க என்ன இது பண்ணணும்னா, அவரா ஒரு கட்சியை விட்டு விலகி வேற ஒரு கட்சிக்கு போய் சேர்றதோ இல்லை அவரே தனியா கட்சி ஆரம்பிக்கிறதோ அதுதான் என்னைக்குமே மக்கள் வந்து பார்ப்பாங்க. இவரை கட்சியை விட்டு விலகினதுக்கு அப்புறம் வேற வழியே இல்லாத நிர்கதியா ஒரு நமுத்து போன பட்டாசு, sengottaiyan ஒரு நமுத்து போன பட்டாசு. ஏன்னா எதுவுமே கிடையாது, கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, வேற எதுவும் கிடையாது. திமுக போய் சேர்ந்தாங்கன்னா அதிமுக தொண்டனே காரி இவர் மேல உமிழ்வார்கள். திமுகல பேரம் படியில. ரெண்டாவது இவர் அங்கேயும் போய் எல்லாரும் போன மாதிரி என்ன, இதுக்கு முன்னாடி அதிமுக எவ்வளவோ பேர் அங்க போய் சேர்ந்துருக்காங்க.
ஆமா.
இவரும் அங்க ட்ரை பண்ணிருக்காரு, முயற்சி பண்ணிருக்காரு, ஆனா பேரம் படியில.
ஆனா நம்ம பார்க்கும்போது எம்எல்ஏ பதவி வந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்த sengottaiyan அவர்களை சேகர் பாபு அவர்கள் சந்திச்சு பேசுறாரு இல்லையா நேர்ல?
அதுதாங்க பேரம் படியிலங்க. அங்க சில பேரங்கள்லாம் நடந்திருக்குது, அந்த பேரங்கள்லாம் படியில. சரி, அதனால வேற வழி இல்லை. நமக்கு வந்து ஒரு இவ்வளோ நாளா இருந்தாச்சு அரசியல்ல, இவ்வளோ நாளா இது பண்ணியாச்சு, ஒரு தோற்றத்தை உருவாக்கியாச்சு, ஒரு பெரிய அரசியல் கட்சிக்கு இருந்தாரு, தலைவரா இருந்தாரு, மந்திரியா இருந்தாரு. அதை விட்டுட்டு இப்ப வந்து செல்லா காசு ஆகி இதுவா இருக்கிறதுனால என்ன பண்ணுது? அதனால ஒரு இதுல போய் சேர்ந்திருக்காரு விஜய் கட்சி கூட. அதாவது அவர் கம்பேர் பண்றதும் வந்து சரியா ஆலமரம் அதிமுக, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்கெல்லாம் ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கு கீழே காளான் தான் தாவாக்கா. ஒரு காளான், காளானுக்கு ஆலமரத்தையும் கம்பேர் பண்ணலாமா? இதெல்லாம் ஒரு காளான் தான், காளான் போல.
ஸோ அதுல போய் சேர்ந்து இருக்கிறதுன்றது அதிமுக தொண்டர்கள் யாருமே ஒத்துக்கிறது இல்லை. இவர் கூட அன்னைக்கு போய் சேர்ந்தவங்க எவ்வளவு பேர் சேர்ந்தாங்க?
100 பேர்.
கட்சியை விட்டு நீக்கிற 100 பேர் கூட 70 பேர் தான். நான் எண்ணி பார்த்தேன் எவ்வளவு பேர்னு, ஒவ்வொருத்தரா 70 பேர் தான் போய் சேர்ந்துருக்கிறாங்க. இவருக்கு கட்சி விட்டு நீக்கினவங்க தான் எல்லாம் போய் சேர்ந்துருக்காங்களே. இதனால அதிமுகவுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையவே கிடையாது. எல்லா தொண்டர்களும் வந்து இதுதான் மெயினா சொல்றேன், நீ சும்மா இருந்தாலே கூட அவர் மேல ஒரு மதிப்பு மரியாதை இருந்திருக்கும். அவரு எந்த தவாகா கூட போய் சேராத சும்மா இருந்தாலே கூட அவருக்கு வந்து ஒரு இதுவா இருந்துட்டு இருக்கும்.
இல்ல, ஒரு அரசியல் தலைவராக இருக்கும்போது 50 வருட காலம் எந்த கட்சியிலையும் பணிபுரியாம இருந்தா அதோடைய அவரோட அந்த டைனஸ்டி முடிஞ்ச மாதிரி தானே. அடுத்ததாக நான் என்ன பண்ண முடியும்ன்ற ஒரு இதை நோக்கி போறது.
அதுதாங்க அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த இது வந்து அவருக்கே வந்து ஒரு இதுவாகும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த விஜய் தாவாக்கான்றது எல்லோருக்கும் தெரியும். அது வந்து ஒரு மாப், ஒரு கல்ட், ஒரு அதாவது அவங்க சொன்னா கோச்சிப்பாங்க விஜய், அதுதான் வந்து திமுகவும் சுட்டி காட்டிருக்காங்க, தற்குறி அப்படின்னு திமுக சுட்டி காட்டியிருக்காங்க. அவங்க ரசிகர் பட்டாளம். ஸோ அந்த இதுல போய் இவர் சேர்ந்தா இருந்தா அந்த இதுல இவரை அடாப்ட் பண்றது ரொம்ப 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 கஷ்டம். sengottaiyan அங்க இருக்கிறதெல்லாம் ஜென்ஜி, அங்க இருக்கக்கூடிய எல்லாமே ஜென்ஜி கூட இவர் அடாப்ட் பண்ணி இப்ப நாளைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. அவரு ஊருக்கு போறப்ப கோயம்புத்தூர்ல எல்லாரும் tvk tvkன்னு கத்தி இவர் பேசுறது தெரியல, அவங்க கூட தான் அந்த எல்லாரும் ஹாய் ப்ரோ sengottaiyan ப்ரோ அப்படின்னு.
ஆமா.
இனிமே அந்த அந்த கல்ச்சருக்கு இவர் மாற்றுப்பாரா? அண்ணன் தலைவர் வாங்கண்ணே போங்கண்ணே தலைவருன்னு கூட்டவர் இன்னைக்கு வந்து தன்னுடைய செயல்பாட்டை மாற்றுப்பாரா? ஹாய் ப்ரோ அந்த ப்ரோ கல்ச்சருக்கு மாத்திப்பாரான்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாத்தான் இருக்கும். அதனால்தான் அவர் வந்து அன்றைக்கு இதுல பத்திரிகையாளர் சந்திப்புல கூட sengottaiyan சொல்றப்ப என்ன சொன்னார், அழகான ஒரு தமிழ் வார்த்தையை உபயோகித்தார். அவர் வந்து அவாய்ட் பண்ணார். அவர் விஜய் வந்து தலைவர்னு சொல்லலை, தளபதின்னு சொல்லலை, அவர் ஒரு வார்த்தை நன்றாக ஒரு இளவல் அப்படின்னு, இளவல்னா அது இளைஞர்னு ஒரு இது ஒரு தமிழாக்கம் அந்த அழகா அதை வந்து குறிப்பிட்டார்.
இளவல். ஆமா. டேப் பண்ணார்.
ஆனா இந்த இளவல்ன்றது தாவாக்கால எவ்வளவு பேருக்கு புரிஞ்சுப்பாங்க? இந்த இளவல்ன்ற வார்த்தையை தாவாக்கால இருக்கிற எவ்வளவு பேருக்கு தெரியும்? அவங்க கொஞ்ச நாள் பார்ப்பாங்க, பார்த்துட்டு நீங்க இளவல்னு சொன்னாலும் எங்க தலைவரை நீ வந்து தளபதின்னு தான் சொல்லணும்னு அவங்க ஒரு அழுத்தத்துக்கு இது பண்ணுவாங்க. இது போல பல்வேறு சங்கடங்களுக்கு ஆளாக்கப்படலாம். ரெண்டாவது விஜய் அவர் வந்து சொல்லியிருக்கார், புஷி ஆனந்துடன் இணைந்து செயல்படுவார் அப்படின்னு. ஆல்ரெடி ஆரம்பிச்சாச்சு. முதல் இதுலயே பேட்டியிலேயே ஆதவ் அர்ஜுனா அப்படி கொண்டு போய் போடுறாரு, இவர் வேண்டான்னு ஒதுக்குறாரு. அந்த இதுக்கெல்லாம் sengottaiyan எடுபட மாட்டார், அந்த கல்ச்சருக்கெல்லாம் வேண்டான்னு இது பண்றாரு. ஆரம்பமே முதல் கோணல் முற்றிலும் கோணல் ஆரம்பமே ஒரு இந்த இதுல ஆரம்பிச்சாச்சு. எவ்வளவு நாள் இருக்கான்றது காலம் பதில் சொல்லும். ஆனா அந்த கல்ச்சருக்கெல்லாம் என் sengottaiyan உடன்படுவாரா அப்படின்றது தெரியல. இது வந்து தாவாக்காவுக்கு வந்து ஒரு டெம்பரரி இதுதான். இப்ப இன்னைக்கே கூட எல்லாம் மிஸ் ஆகி போச்சு. ஒரு 2 நாள் இந்த கூத்து நடந்துச்சு. இன்னைக்கு வந்து யாரும் அதை பத்தி பேசுறதுல அடுத்த சப்ஜெக்டுக்கு போயிருக்காங்க.
இப்போ நீங்க சொன்ன மாதிரியே அதிமுக அப்படின்றது ஒரு ஆலமரம் தான். ஆனா அதிமுகல இருந்து விழுதுகளாக இருந்த இப்போ ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், டிவி அவர்களா இருக்கட்டும், sengottaiyan அவர்களா இருக்கட்டும், மனோஜ் பாண்டியன் அவர்களா இருக்கட்டும், ஒவ்வொருத்தராங்க இப்படி வந்துட்டு இருக்கும்போது நம்மளால கன்ஃபார்ம் பண்ணி sengottaiyan அவர்கள் தான் இறுதி நபராக அதிமுக இருந்து வராருன்றது நம்மளால சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தங்களா வெளியில வந்துட்டு இருக்கும்போது அதிமுகவுடைய பலம் வந்து கம்மியாகவும் திமுக அப்போசிஷன்ல அப்படியே அலையன்ஸ்ல ஸ்ட்ராங் அப்பா நிற்கும் போது எப்படி 2026ல வந்து எதிர்கொள்ள போறாங்க அதிமுக?
அதாவது இது வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிருக்காங்க. அதாவது ஆங்கிலத்தை சொல்லுவாங்க ஒரு பர்செப்ஷன் அப்படின்னு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. It is a perception. So டெஃபினட்டா இந்த பர்செப்ஷனை வந்து அதை வந்து உடைக்கணும். மக்கள் மத்தியிலேயே ஒரு பர்செப்ஷன், அதாவது ஒரு பொய்ய 100 வாட்டி 200 வாட்டி சொன்னா அதே சில சமயம் வந்து உண்மையா மக்கள் நம்பக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த it's a perception வார்.
இல்ல சார், ஆனா அதே நேரத்துல பார்த்தோம்னா பாராளுமன்ற தேர்தல்ல பல இடங்கள்ல பாஜக அப்படின்ற இப்போ வளர்ந்துட்டு இருக்க கட்சி தமிழகத்துல, அந்த கட்சியை விட அதிமுக பின்னுக்கு தள்ளப்பட்டு பல இடங்கள்ல பாஜக இரண்டாம் இடத்துக்கு
நீங்க பாராளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் ஒப்பிடுறது முதல்ல தவறு. பாராளுமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா யார் பிரதம வேட்பாளர், பிரதமருடைய வேட்பாளர், அதை வச்சுதான் பாராளுமன்ற தேர்தலே போகுது.
அப்படி பார்த்தால் திமுக 40-40 வெற்றி பெற்றாங்க.
அவங்க வந்து யார் பிரதமர் வேட்பாளர், ராகுல் காந்தியை முன்னிலைப்படுத்தி பிரதமரா இது பண்ணி இல்ல, அவங்க ராகுல் காந்தி இந்தி கூட்டணிக்கு பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை தான் அவங்க வந்து இது பண்ணிருந்தாங்க.
அவங்களுக்கு பார்லிமெண்ட் தேர்தல் அவங்க யாருமே பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்றதே இல்லை.
அவரை முன்னிலைப்படுத்தி தான் நடந்துச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னாக்க அதிமுக யாருமே இது பண்றது இல்ல. அவங்க தமிழகத்தின் நலன் கோசரம் இது பண்ணியிருந்தாங்க. அந்த இதுதான் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். இப்ப நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா it is going to be DMK versus ADMK, அந்த இதை தான் பார்த்து இது பண்ணணும். ரெண்டாவது, நீங்க சொல்லக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து அதிமுக ஆரம்ப ஹிஸ்டரியிலேருந்து எடுத்து நான் உங்களுக்கு வரலாற்றை இங்க சுட்டி காட்டுறேன். எம்ஜிஆருடன் இணைந்து பயணித்தவர், சினிமா வாழ்க்கையிலும் சரி அரசியல் இதுலையும் சரி இணைந்து பயணித்தவர் திரு ஆர்.எம். வீரப்பன் அவர்கள். ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் ஜெயலலிதா வந்த உடனே கொஞ்ச நாளுக்கு இது பண்ண அவர் வந்து போயிட்டார். தனி கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சு யாரோட போய் இணைந்தார்? திமுகவோட போய் இணைந்தார். திமுகவோட இணைந்து என்ன ஆனாரு? அப்படியே அஸ்தமனம் ஆகிவிட்டது. அரசியலோட வாழ்வு அஸ்தமனம் ஆகிவிட்டது. அது ஒண்ணு சுட்டி காட்டலாம். ரெண்டாவது, அடுத்தபடியாக பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் அதிமுக இருந்தார். அதிமுக விட்டு விலகி அவர் வந்து அதாவது பாமக இருந்தார், அதிமுக இருந்தார், திருப்பி தேமுதிகவுக்கு போனார்.
தேமுதிக.
திருப்பி அவர் வந்து இப்ப வந்து எங்க இருக்கிறாரு? ஓபிஎஸ் ஓட ஒரு இது இருந்துட்டு இருக்கார். அவருடைய அதனால அதிமுக எப்ப அவரு ஜெயலலிதா இருந்த காலத்திலே அவர் வந்து விட்டு இது பிரிஞ்சு போனவங்க, ஆர்.எம். வீரப்பன் பிரிஞ்சு போனவங்க. இதனால அதிமுக என்ன இது ஆகி போச்சா?
ஆனா முதல்வர் இல்ல
ஏன்னா ஒரு டர்புலன்ஸ் கண்டுச்சா? இன்னொன்னு கொஞ்சம் இருங்க, இன்னொன்னு சுட்டி காட்டுறேன். அதே கருத்து திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் வந்து அதிமுகல எம்ஜிஆரோட இருந்து பயணித்தார், ஜெயலலிதாவோட இருந்து பயணித்தார். இன்றைக்கு அவருடைய நிலைமை எங்க? அது அதிமுக விட்டுட்டு அவரு பிஜேபி போனார், காங்கிரஸ் போனார், மத்திய அமைச்சராக இருந்தாரு, இது பண்ணார். இன்னைக்கு அவருடைய நிலைமை என்ன?
பார்க்கணும், யோசிச்சு பார்க்கணும்.
ஆனா முதல்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்து KKSS இவங்களாம் அந்த இது KKSSR Ramachandran எம்ஜிஆரோடு இணைந்து பயணித்தார். அவர் விட்டு போய் இன்னைக்கு வந்து திமுக அமைச்சரா இருக்கார்.
திமுக
ஆனா ஓரம் கட்டி இருக்கிறார் அமைச்சரா. அவர் லைம் லைட்ல இல்லவே இல்லை.
அதிமுகல இருந்து ஒரு அமைச்சராக முடியாததற்கு திமுகவில் அதிமுகல இருந்த பலரும், செந்தில் பாலாஜி உட்பட பலருமே திமுகவுக்கு போய் தான் இன்னைக்கு அமைச்சரா இருக்காங்க.
இன்னைக்கு அதாவது எம்ஜிஆரால் ஜெயலலிதாவால் தீய சக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு இதுக்கு போய் அவங்க சுயநலம் எல்லாருமே போய் இது பண்றதுன்னா சுயநலத்துக்கோசம் போறாங்க. நிறைய எடுத்துக்கலாம். நேற்றைக்கு 94 வயது கொண்டாடிய மதிப்பிற்குரிய திரு HV Hande அவர்கள் எம்ஜிஆரோடு இருந்து சுகாதாரத்துறையெல்லாம் பார்த்துட்டு இருந்தார். அவர் இன்னைக்கு பாஜக இருக்கார். அவர் அதிமுக விட்டு பிரிஞ்சதுனால அதிமுக இதுவாயிருந்துச்சா? இந்த இது ஒரு அரசியல் கட்சின்னா ஒரு அரசியல் கட்சியில அங்க இருக்கக்கூடியவருக்கு நிறைய பேருக்கு அவங்களுடைய ஆசைகள்லாம் இருக்கலாம். அதெல்லாம் வந்து ஒரு இதுல இது அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறாத இருக்கலாம். அவங்களோட கட்சி கட்டுப்பாடு இருக்கு, அதை மீறி செயல்பட ஒரு கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்கத்தான் செய்வார்கள்.
ஆமா, முதல்வர் அவர்கள் இன்னைக்கும் வைக்கிற பாயிண்ட், 2 நாட்களுக்கு முன்னாடி அவர் பேசும்போது தான் சொல்றாரு, மக்கள் வந்து அதிமுகவை ஏற்கவில்லை அப்படின்றதுனால தான் இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் 10 தோல்வி எடப்பாடியாக இருக்கிறார் அப்படின்னு.
அதாவது வருகின்ற இந்த 2026ல தெரியும் யார் வீட்டுக்கு எங்க மீண்டும் நான் சுட்டி காட்டுகிறேன், பாராளுமன்றம் அதையும் இதையும் ஒப்பிடக்கூடாது.
இதேதான் சார் பாராளுமன்றத்திலையும் வந்து அதிமுக
நான் ஒரு சவால் விடுகிறேன், திமுக தனித்து தேர்தலை சந்திக்க திராணி இருக்கிறதா திமுகவிற்கு?
அதிமுகவும் அதை செய்யாது.
அதிமுக தனித்து நின்று தேர்தல் நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. ஜெயலலிதா இருக்கிறப்ப அதிமுக தனியா நின்று,
இல்ல, இப்போ எடப்பாடி அவர்கள் தலைமையில அது நடக்குமான்றதுதான்.
ஏங்க அதிமுக அவருடைய தலைமையில குறிப்பிட்ட சதவீதத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இழந்த அதிமுக வாக்கை மீட்டெடுத்திருக்கிறார்கள், நாடாளுமன்ற தேர்தலில் தக்க வைத்திருக்கிறார்கள். ரெண்டாவது, எடப்பாடி தலைமையில சென்ற முறை அந்த ஆட்சியில இருந்து அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருந்தும் கூட எடப்பாடியார் ஏறத்தாழ 66 எம்எல்ஏக்களை பெற்று சிறந்த எதிர்கட்சி தலைவராக வந்திருக்கார். திமுக அந்த எதிர்கட்சியா கூட வர முடியலங்க, எதிர்கட்சியா கூட வர முடியல ஒரு தேர்தல்ல. விஜயகாந்த் தான் இருந்தார் எதிர்கட்சி தலைவரா. அதனால திமுகவுக்கு அண்ணா திமுக பத்தி 10 தோல்வி. இவங்க எவ்வளவு வருஷம் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சி இருந்தது வரைக்கும் இவங்க தொடர்ந்து தோல்விதான், தொடர்ந்து தோல்விதான். இப்ப வருகின்ற 2026 நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கூட்டணி, என்டிஏ கூட்டணி நிச்சயம் வெல்லும். அது வெல்வதற்கு அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. வெயிட் பண்ணி பாருங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த தை மாதம் ஜனவரி மாதம் வந்தால் நிச்சயமாக ஒரு வலுவான கூட்டணி உருவாகி ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு எடப்பாடியார் தலைமையில மீண்டும் ஆட்சி அமையும், அதிமுக ஆட்சி அமையும்.
முக்கியமாக தேர்தலில் கொங்கு மண்டலம் அப்படின்றது யார் கைப்பற்ற போறாங்க அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். போன சட்டமன்ற தேர்தலில் 68ல 44ம் வந்து அதிமுக கைப்பற்றது, கோயம்புத்தூர்ல 10ம் வந்து அவங்க கையில தான் இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். சோ அப்படி இருக்கும்போது இப்ப கொங்கு மண்டலம் அப்படின்றப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் திமுக, அதிமுகவில் வேலுமணி அவர்கள், இப்ப தவெகவுக்கு sengottaiyan அவர்கள்ன்ற ஒரு 3 வெர்சஸ் வந்து கொங்கு மண்டலத்துல பார்க்க முடியுது இல்ல. இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன்?
இதனால இவர் sengottaiyan வந்து தவெகவுக்கு போனதுனால அந்த சமூகத்தினுடைய வாக்குகள்லாம் வந்து தவெகவுக்கு போயிடுமான்னா நிச்சயமா போகாது. அதனால எந்த இம்பாக்டும் இருக்காது. ஆல்ரெடி கொங்கு மண்டலத்தின் ஒரு பிரதிநிதியாக கொங்கு மண்டலத்தின், அதாவது அங்க இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களை அங்க இருக்கக்கூடியவர்கள், அதாவது அந்த கொங்கு மண்டலத்தின் எல்லை சாமியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை வழிபடுகிறார்கள். அந்த கொங்கு மண்டலத்திலிருந்து ஒருவர் முதல்வர் வருகிறார்கள், அவங்களுக்கு தான் பெருமை. அதனால நிச்சயமாக கொங்கு மண்டலங்க, ஒரு உதாரணத்துக்கு 2001 சட்டமன்ற தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையத்துல யார் நின்றாங்க தெரியுங்களா? இவரே கிடையாது, ரமணீதரன் ஒருத்தர் நின்றார் ரெட்டையில சின்னத்துல. ஏறத்தாழ 57% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். அதனால அதாவது sengottaiyan அவர்களுக்கு அதிமுக என்கின்ற அடையாளத்தினால் தான் அவர் பிரபலமாகி இருந்தார். அந்த அடையாளம் என்பது இப்பொழுது இல்லை. அதனால்தான் திரும்பி நான் மீண்டும் சொல்றேன், செங்கோட்டை மாங்கோட்டை எல்லாம் ஒன்றும் வேலைக்காகாது. அதிமுக கோட்டை தான் நிலைத்து நிற்கும்.
இல்ல, கோபிச்செட்டிப்பாளையம் வந்து அதிமுகவுக்கு வாக்களிச்சுன்னு எடுத்தாலும் அதுக்கு 50% அதிமுகவுடைய அந்த இதுவும் தேவை, sengottaiyan அப்படின்ற அந்த நபரும் தேவையில்லை.
ஏங்க நாளைக்கு பாருங்க, நீங்க நாளைக்கு எடப்பாடியாருடைய ஒரு கூட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறது.
இல்லாம சும்மா தான் கூட்டம்.
நாளைக்கு பாருங்க, பல்வேறு இதுகள்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபி மக்களிடையே நிறைய சஸ்பென்ஸ்லாம் சொல்ல இருக்கிறாரு. அதெல்லாம் நாளைக்கு விஷயங்கள்லாம் தெரியும், நாளைக்கு பாருங்க நீங்க. இதனால் அதாவது இவர் சொன்னாரு, இவருடைய இது இப்ப அவ்வளோ அதிமுக தொண்டர்கள்லாம் இதே தான் சொல்றாங்க. பேட்டியில நிறைய சமூக வலைதளங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இவர் சும்மாவே இருந்துட்டு இருக்கலாம், அப்படி இருந்தாலும் இவருக்கு மரியாதை கிடைச்சிருக்கலாம். சுயேட்சா இருந்திருக்கலாம், சுயேட்சா இருந்தாலாவது ஓரளவுக்கு இவருக்கு வந்து வாக்கு சதவீதம் வந்திருக்கும். இப்ப தான் கெட்டது மட்டும் இல்லாத அந்த இதுவும் போட்டு ஒண்ணுமே டெபாசிட் இழக்க போறாரு பாருங்க sengottaiyan. டெபாசிட் இழப்பார் தவாக்கா இதுல மூலியமா போனான்னாக்க நிச்சயமா. இவர் இன்னொன்னு சொல்றாரு, எந்த ஒரு அதிமுக தொண்டனும் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவ்வளவு நாள் 50 ஆண்டுகள் அந்த கட்சியில பயணித்து எப்படி அந்த கட்சியை ஊழல் கட்சி என்று ஒரு குற்றம் சாட்டுகிறார். 50 வருஷமா அந்த இதுல பண்ணி நேற்று சொல்றார் பத்திரிகையாளர் சந்திப்புல, திமுகவும் அதிமுகவும் வேறுபாடு இல்லை, இரண்டும் ஒரே இதுதான் அப்படின்னு. அப்ப இவ்வளவு நாளா இருந்து இதுதான் நீங்க உங்களுடைய இதுவா, இதுதான் ஜெயலலிதா அம்மாவுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா, இதுதான் எம்ஜிஆருக்கு கொடுக்க மரியாதையா? பாக்கெட்ல வச்சுட்டு இருந்தா மாத்திரம் அது வந்து அந்த இது வராது, இங்க அடி நாபில இருந்து வரணும். இவ்வளவு சொல்றாரு எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படின்ட்டு. அவர் வந்து அப்ப போகக்கூடிய ஒரு எதனால இவருக்கும் எடப்பாடியாருக்கும் பிரச்சனை எழுந்தது எதனால்? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல ஜெயலலிதா அம்மையார் படம் போடல, எம்ஜிஆர் படத்தை நீங்க வைக்கல, அதுல இருந்தா அந்த இதுல இருந்தா வருது, அதுல இருந்தா இந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு பிளவு வந்து ஒரு இதுவாகி இதா.
பிரிவு.
தவாகாவுக்கு போய் சேர்றாரு. சேர்றப்ப எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் வச்சு வணங்கினாரா இவரு? சொல்றாரு தொண்டன் என்ற அவருடைய இது வணங்கினாருங்களா?
இல்ல, தவெகவுக்கு வந்து எம்ஜிஆர் அப்படின்றது தவெகவில் இருக்குது சார்.
ஏங்க நான் கேட்கறதுக்கு ஒரு
நம்ம வந்து இன்னொரு கட்சியில போயிட்டு நம்ம அங்க முடிஞ்சதெல்லாம் பண்ண முடியும். தன்னோட சட்டையில அதிமுகவோட இது வைக்கிறார், தவெக துண்டை போடாம இருக்காரு. இவ்வளவு விஷயங்களை ஒருத்தர் பண்றாரு, இன்னொரு கட்சிக்கு போகும்போது பல மாற்றங்கள்.
ஏங்க அப்ப அவர் வந்து சொல்லக்கூடாது. இது ஒரு காரணமா காட்டி நான் அண்ணா எனக்கு இருக்கும் எடப்பாடியா இருக்கும் அதுல இருந்தா இது இந்த ஒரு காரணமாக காட்டி தான் நான் வந்து அதிமுகல எனக்கு அவருக்கு ஒரு மனக்கசப்பு வந்துச்சுன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறார். இவர் உண்மையான அதிமுக ஜெயலலிதா, அதாவது உண்மையாக எம்ஜிஆரை அப்பாவாகவும் ஜெயலலிதாவை அம்மாவாகவும் வழிபடுகின்ற sengottaiyan உண்மையுமே அவர்கள் மீது ஒரு மரியாதை, ஒரு பக்தி, ஒரு பாசம் இருந்தால் இதை செஞ்சிருக்கணுங்க. அவரு பாக்கெட்ல வச்சிருக்கிறதுலாம் கிடையாது.
இல்ல சார், இல்ல அதிமுக
அவருடைய படத்தை வச்சுக்கிட்டு இல்ல விஜயை கூட்டு ஒரு படத்தை வைங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை வைங்க, நான் உங்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்திட்டு நான் வந்து கட்சியில சேர்றேன் அப்படின்னு பண்ணிருக்கோம். அதை விட்ட போட்டார். ரெண்டாவது, நான் கட்சியில வரத்துக்கு முன்னாடியாச்சும் ரெண்டு பேருடைய சமாதிக்கு போட்டு அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்கணும்.
அப்படி வந்திருந்தால் நீங்க sengottaiyan தவெகல போனதை அக்செப்ட் பண்ணிப்பீங்க.
இதுக்கப்புறம் அதெல்லாம் அது ரெண்டாவதுங்க.
அப்ப அதுக்கு இதுக்கும் என்ன தேவை இருக்கிறது?
இல்லைங்க, இதெல்லாம் தான் அண்ணா. அதாவது இவரு வந்து சும்மா ஒரு நான் எம்ஜிஆர் காலத்துல இருந்தேன் இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணிட்டு இருக்க ஒரு பிம்ப.
அது உண்மைதானே?
ஏங்க அது உண்மை அதை மறுக்கலைங்க.
பிம்பம் இல்ல சார், அது உண்மைதானே.
ஆனா உண்மையான ஒரு மரியாதை, ஒரு பாசம் இல்லை, வெற்று வேஷம். உண்மையா இருந்தா இதை செஞ்சிருக்கணுங்க. அவர் வந்து sengottaiyan இது ஏன் செய்ய மறுத்தார்? இந்த செய்தி அவருக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா சாயங்காலமா போறார், போயிட்டு இது பண்றாரு. ஏன் காலையிலேயே பண்ண வேண்டியது தானே, ஏன் சாயங்காலம் போறேன்?
அது நம்ம சொல்ல முடியாது சார், ஒருத்தர் எப்படி பண்ணணும்னு.
இந்த செய்தி அவர் காதுக்கு ஏங்க இந்த அவர் முதல் நாள் எங்க தங்கியிருந்தார் தெரியுங்களா உங்களுக்கு? சென்னையில முதல் நாள் எங்க தங்கியிருந்தேங்களா அது தெரியுங்களா உங்களுக்கு? நான் சொல்ல வேணாம், விட்டுருங்க. அவர் எங்க தங்கியிருந்தார் அந்த விஷயம்லாம் கூட எனக்கு தெரியும், எங்க இருந்தாரு. நான் அதை வந்து பொது வெளியில சொல்ல தேவையில்லை, அதை வந்து இது பண்றேன். இவரு விஜய போய் பார்க்கக்கூடிய நேரத்துல எடப்பாடியார்ட்ட போய் பார்த்து நேரடியாக பேசி இது பண்ணியிருந்தாங்கன்னா இதுவாயிட்டு இருக்கலாம். இது அதெல்லாம் சும்மாங்க.
அவர் பல முறை நான் பார்த்துட்டேன், நான் அவரை தனிப்பட்ட முறையில பார்த்தேன், எந்த ஒரு இதுவும் கிடைக்கலன்றதுனால தான் நான் பிரஸ்ல வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா
இல்லை இல்லை, நிச்சயமாக கிடையவே கிடையாதுங்க. அவர் அதெல்லாம் இது பார்க்கவும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அவர் வந்து இப்ப இந்த 3 பேர் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி, எடப்பாடியை வீழ்த்த வேண்டும், எடப்பாடியை பழிவாங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தினால் இந்த ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், sengottaiyan ஆ இருக்கட்டும், எல்லாருமே இவரை ஒரு தனிப்பட்ட நபர், அவர் மீது உள்ள ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி, அவரை வீழ்த்த வேண்டும்னா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக தொண்டர்கள் அனைவரும் எடப்பாடியார் கூட தான் இருக்காங்க.
சார்? இந்த விஷயத்தெல்லாம் ஒரு பக்கம் வச்சு பார்க்கலாம். திமுகவும் அதிமுகவும் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்க்கும்போது, திமுக ஒரு எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிமுக என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் விடுறது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான சிறந்த எதிர்கட்சி திமுக செயல்பட்டு இருக்கு. அதிமுக வந்து திமுக காலத்துல இப்ப அவ்வளவு சட்ட ஒழுங்குல இருந்து பல பிரச்சனைகள் இருக்குது. அதிமுக எதை கையில எடுக்குது, எதை வந்து ஒரு பெரிய விஷயமாக்குது அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அரசியல் கிழமை ஒரு மாதிரி பிளேடா பிளெயினா போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது இல்லையா? நம்ம வந்து எதிர்கட்சியில இன்னைக்கு மக்களுக்கு ஆன்டி இன்ஃபிளமேஷன் இருக்குது, மக்களுக்கு ஆன்டி இன்குபேஷன் இருக்குது, திமுக வேணாம் அப்படின்ற அந்த நேரத்துல எனக்கு ஒரு அப்போசிஷன் வேணும், யார் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல நான் இருக்கேன்னு அதிமுக ஸ்டாண்ட் பை பண்ணி எல்லா விஷயங்களுக்கும் மக்களுக்காக நின்று ஏதாவது பண்ணாதான் மக்களுக்கு வந்து அந்த ஒரு பிரஸ் மீட்டோ அறிக்கையை தாண்டி இப்போ நம்ம பார்த்தோம் கோயம்புத்தூர்ல அந்த பெண்ணுக்கு எதிராக நடந்த ஒரு சம்பவம், அதன் பிறகு ஸ்டாலின் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வராரு. இதுவே ஆப்போசிட்டா அதிமுக ஆட்சிகள் நடந்ததுலாம் என்ன ஒரு விஷயத்தை திமுக கையில எடுத்திருக்கும் எடப்பாடி அவர்கள் வந்திருந்தா. ஆனா இப்போ இந்த பக்கத்துல ஸ்டாலின் அவர்கள் வரும்போது எதுவுமே இல்லையே, 2 நாள் பேசுறாங்க விடுறாங்க. அப்ப எப்படி ஒரு எதிர்கட்சியா?
அதாவது ஒண்ணு நீங்க முக்கியமா அதாவது தெரிஞ்சுக்கணும், மக்களுக்கு இங்க சுட்டி காட்ட விரும்புறேன். அதிமுக ஆட்சி இருக்கிறப்ப சுதந்திரமாக எதிர்கட்சிக்கு எந்த போராட்டங்களுக்கும் எந்த இதுக்கும் தடை விதிக்கவில்லை, அனுமதி அளித்தார்கள். எவ்வளவு எதிர்கட்சியா ஸ்டாலின் திமுக எதிர்கட்சியா இருக்கப்ப பல்வேறு போராட்டங்களுக்கு எந்த விதமான தடையும் விதிக்கல, போலீஸ் பர்மிஷன் வழங்கப்பட்டது, எல்லாம் இது பண்ணது.
சார் சாரி டு இன்டர் இல்ல சார், சாரி டு இன்டர் ஒரே ஒரு விஷயம் இல்ல நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
இல்ல நான் இது முடிச்சிடுறேன். இப்ப இதே இது போறது ஏன் கோர்ட்ல போயிட்டு எஸ்ஓபியே அது ஒன்றும் ஒழுங்கா பண்ணவே இல்லைங்க. பண்ணக்கூடிய ஒரு கூட்டமா இருக்கட்டும், ஒரு இதுவா இருக்கட்டும், கோர்ட்ல எஸ்ஓபி பொறுத்துக்கு டேட் கொடுத்துருக்காங்க, இன்னும் அந்த எஸ்ஓபியை வந்து வழங்க விடல. இது போல தடைகள் ஏற்படுத்தினா எப்படி வந்து ஒரு எதிர்கட்சி வந்து மக்களிடையே கொண்டு சொல்ல அறிக்கை மூலியமா தான் செய்வாங்க.
ஓகே சார், சரி சார், ஒரே ஒரு விஷயம். அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு விஷயம் நடந்தது. அண்ணாமலையர்கள் எங்க போனாரு, என்ன பண்ணாரு, அவர் பண்ண ஒரு சின்ன விஷயம், அந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு சேம் எடப்பாடி அவர்கள் இத்தனை வருஷம் இருக்கும்போது அது வந்து இந்தியா மீடியால இருந்து எல்லா இடத்துக்கும் போச்சு.
ஏங்க அவர் சும்மா ஏங்க
அது மாதிரி எடப்பாடி அவர்கள் எவ்வளவு விஷயங்கள் பண்ணார்.
ஏங்க அண்ணாமலையும் எடப்பாடியும் கம்பேர் பண்ணாதீங்க நீங்க.
நான் கம்பேர் பண்ணல சார், நீங்க அனுமதி கொடுக்கலன்னு சொல்றீங்க.
அண்ணாமலை அவர் வந்து ஒரு ஜோக்கர், அவர் வந்து ஒரு ஜோக்கர், சவுக்கால அடிச்சுக்கிட்டு என்னோ இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால அவர் வந்து ஒரு சிறந்த இதுவாக ஏன் டிஎம்கே ஃபைல்ஸ் போய் கொண்டு இது பண்ண வேண்டியது நான் அங்கே அப்படியே புஷ் ஆகி போச்சு. அந்த டிஎம்கே ஃபைல்ஸை வைத்து காட்டி அவரு என்ன செய்யணுமோ அவருக்கு உண்டான சில சலுகைகளை பெற்றுக்கொண்டார். இதுதான் நிதர்சனம்.
அதிமுக அதுவும் செய்யலையே, டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்னு வெளியிட்டாரு, அதிமுக அதுவும்
ஏங்க அது வெளியிட்ட எங்க முழுமையாக இது பண்ணாரு அவர், அதை காட்டி தனக்கு உண்டான சலுகைகளை பெற்றுக்கொண்டார் அண்ணாமலை. சிறந்த எதிர்கட்சியாக இதே வந்து பல்வேறு தருணங்கள்ல போராட்டம் செய்திருக்கிறார்கள். இது எதிர்கட்சி எல்லாம் நிறைய போராட்டங்கள் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த கரூர் சம்பவத்துக்கு பிற்பாடு இந்த ஆட்சி வந்து எல்லாமே அப்படியே ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில்ல போட்டு விட்டாங்க. இன்னும் இது வரைக்கும் எஸ்ஓபி போடவே இல்லைங்க, எந்த விதமான இதுவும் அது இன்னும் கோர்ட்ல இருக்கு, இன்னும் எஸ்ஓபி போடல.
நம்ம கோர்ட்ல போயிட்டு இருக்குது அது. ஆமா
அதிமுக ஆட்சியில எல்லா கட்சிகளுக்கும் எதனா போராட்டம் பண்ண தடையை விதிக்க தாராளமா செய்யுங்க, அது ஜனநாயக உரிமை.
ஆமா, கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போறாரு இல்லையா எடப்பாடி அவர்கள், அது மாதிரி மக்களுக்கு நடக்கும் விஷயத்துக்கும் இந்த மாதிரி போய் பேசலாம் இல்லையா?
ஏங்க கோபிச்செட்டிப்பாளையத்து அது வந்து இப்ப ஒரு பொதுக்கூட்டங்க, அதுக்கு இப்ப கொடுத்து இது பண்ணிருக்கிறாங்க. அந்த இது போல ஒரு ரோட் ஷோவோ ஒரு போராட்டம், நான் சொல்றது ஒரு போராட்டம் பண்றதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இது வந்து பொதுக்கூட்டம். ரெண்டாவது இதுக்கே பல்வேறு தடைகள்லாம் மீறி பல்வேறு இதெல்லாம் போட்டு பர்மிஷன் வாங்கி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ரெண்டாவது, இப்ப பருவமழை இதுவா இருக்கிறதுனால எடப்பாடியார் அவர்கள் சுற்றுப்பயணத்தை கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வச்சிருந்தார். பருவமழை காலம் எல்லா இடத்துலையும் போக முடியாது அப்படின்னு நிறுத்தி வச்சார். இப்ப மீண்டும் சுற்றுப்பயணம் தொடங்குகிறது. ஸோ இந்த நீங்க சொல்ற மாதிரி மக்களிடையே பல்வேறு நீங்க சொல்லக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பாலியல் வன்கொடுமை பிரச்சனை, போதை கலாச்சார பிரச்சனை, அதே போல கிட்னி முறைகேடு பிரச்சனை, பல்வேறு பிரச்சனைகள் மக்களிடையே எடுத்து சொல்வதற்கு, போராட்டம் செய்வதற்கு இந்த திமுக அரசு ஏன் அதற்கு வந்து சம்மதி உத்தரவு பிறப்பிக்கவில்லை, காவல்துறை அதற்கு ஏன் ஒத்துழைக்கவில்லை என்பதுதான் கேள்வி. அதிமுக எல்லாத்துக்கும் அவங்க வந்து பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க, எந்த தடையும் செய்யவே இல்லை. அதை தான் பார்க்கணும் நம்ம வந்து இங்க.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.